யாரையும் பழிவாங்க நினைக்காதீர்கள். ஏனெனில் அவரவர் செய்யும் கர்மாக்களை அவரவர்களே அனுபவிப்பர். உனக்கு யோகம் இருந்தால் அவை உன் கண் முன்னே நடக்கும். கெட்டவன் என்று பெயர் எடுக்க வேண்டும் என்றால் கெடுதல் செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. பேச வேண்டிய இடத்தில் உண்மையை மட்டும் பேசு. அவர்களே உன்னை கெட்டவனாக்கி விடுவார்கள். உன்னுடைய முதல் வெற்றி எது தெரியுமா? உன்னை நீ ரசிப்பது, உன்னை நீ மதிப்பது, உன் மீது நீ நம்பிக்கை கொள்வது. சிரித்துக்கொண்டே கத்தியால் குத்தும் மனிதர்களைத்தான் இன்றைய உலகம் விரும்புகிறது, நம்புகிறது. கடுகடுவென உண்மையை பேசும் நேர்மையான மனிதர்களை அடியோடு வெறுக்கிறது. அவமானங்களும் அவ்வப்போது மனிதனுக்கு தேவைதான். இல்லையென்றால் மானம் என்ற ஒன்றை மனிதன் மறந்து விடுவான். கைகளுக்கும் காலுக்கும் எவ்வளவு வலிமை உண்டு என்பதை வறுமை ஒன்றே தீர்மானிக்கிறது. ஏமாற்றி சொத்து சேர்க்கலாம். ஆனால் அதை அனுபவிக்க ஏமாற்றி ஆயுளை அதிகரிக்க முடியாது. அதுதான் வேண்டும் என்று அடம் பிடிப்பது ஆடம்பர வாழ்க்கை. இதுவே போதும் என்று மனம் நினைப்பது ஆனந்த வாழ்க்கை. குறையாத பாசத்தை கொட்டி கொடுத்தாலும் குறை சொல்லிவிட்டு போவோரை மரணிக்கும் வரை தேடாதே. பிறப்புக்கும் இறப்புக்கும் அவன் பொறுப்பு. சிரிப்புக்கும் அழுகைக்கும் நாமே பொறுப்பு. இது புரிந்தால் வராது யார் மீதும் வெறுப்பு. ஒரு கதவு மூடப்பட்டால் அதைவிட சிறந்த வழி ஏதோ ஒன்று இருக்கிறது என்பதை எப்போதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உன் கால்கள் ஓயாமல் ஓடிக்கொண்டிருக்கும் வரைதான் உனக்கான மதிப்பு. ஒதுங்கி உட்கார்ந்து விட்டால் அதன் பின்தான் தொடர்கிறது உனக்கான அவமதிப்பு. புரிந்து கொண்டால் கோபம் கூட அன்புதான். புரியாவிட்டால் பாசம் கூட வேஷம்தான். என் முகம் பார்க்கும் முன்பே, என் குரல் கேட்கும் முன்பே, என் குணம் அறியும் முன்பே என்னை நேசித்த ஓர் இதயம் என் அம்மா மட்டுமே. உனக்கு சரி என்று பட்டதை சொன்னதற்காக மன்னிப்பு கேட்காதே. அது நீ உண்மையாக இருப்பதை நீயே மதிக்கவில்லை என்பதாகி விடும். உரிமை உண்டு என எண்ணினாலும் நமக்கு மதிப்பு இல்லை என்று தெரியும் போது ஒதுங்கி இருப்பது நன்றே. புரிய வைக்கவும் முடியவில்லை, புரிந்து கொள்ளவும் முடியவில்லை என்ற நிலையில் தான் உறவுகள் முடிவுக்கு வருகின்றன. வாழ்வதற்கு பொருள் தேடினால் இருக்கும் வரை வாழலாம். வாழ்க்கைக்கு பொருள் தேடினால் இறந்த பிறகும் வாழலாம். வாழ்க்கையில் விலைமதிக்க முடியாத அனுபவங்களையும் பாடங்களையும் நமக்கு கற்றுக் கொடுப்பது பள்ளிக்கூடங்களோ கல்லூரிகளோ அல்ல. பணமில்லா வாழ்க்கையும் பசித்த வயிறும் உடைந்த மனமும் தான். சில சந்தர்ப்பங்கள் முட்டாளாக்கலாம், அது பரவாயில்லை. முடமாக்கி விடாமல் பார்த்துக் கொள்வோம்.
வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் இழக்கலாம். நல்ல விஷயங்களை கூறும் நல்ல மனிதர்களை இழந்து விடாதீர்கள். வாழ்க்கை இரண்டு விஷயங்களால் ஆனது. செய்திருக்கலாம், செய்யாமல் இருந்திருக்கலாம். வாழ்க்கையில் வெற்றி பெற மூன்று வழிகள். பிறரைக் காட்டிலும் அதிகமாக அறிந்து கொள்ள முயலுங்கள். பிறரைக் காட்டிலும் அதிகமாக உழைக்க கற்றுக் கொள்ளுங்கள். பிறரைக் காட்டிலும் குறைவாக பிறரிடம் இருந்து பெற முயலுங்கள். பணத்தின் பலன் அனைத்தும் அது பயன்படுத்துவதில் தான் இருக்கிறது. முட்டாள்தனத்தால் ஏமாந்தவர்களை விட இரக்க குணத்தால் ஏமாந்தவர்களே இன்று அதிகம். ஏனெனில் இது பச்சோந்திகளும் துரோகிகளும் வாழும் பூமி. உன்னுடைய மனசாட்சிக்கு மட்டும் உண்மையாயிரு. யாரிடமும் உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. தகுதி இருந்தால் அனைத்தும் தேடி வரும். தன்னம்பிக்கை இருந்தால் தான் எதிலும் வெற்றி பெற முடியும். மற்றவர் தவறை கவனித்துக் கொண்டே இருப்பவர்கள் தன் தவறுகளை வளர்த்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஒரு மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றக்கூடியது அவனது செல்வமோ பொருளோ அல்ல. போதும் என்ற எண்ணமும் எது வந்தாலும் ஏற்றுக் கொள்ளும் பக்குவமும் தான் ஒரு மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றும். யோசித்துப் பேசுங்கள். வார்த்தைகளுக்கும் உயிர் உண்டு. உலகில் வாழ்வது உயிர்கள் மட்டும் அல்ல, வார்த்தைகளும் தான். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். என்னை தவறாக புரிந்து கொண்ட பின் என்னிடம் நல்லவற்றை தேடாதீர்கள். அது உங்கள் கண்களுக்கு தெரியப் போவதில்லை. தவறுகளுக்கு சூழ்நிலை காரணமாக இருக்கலாம். அதை திருத்திக் கொள்ளாததற்கு சூழ்நிலை காரணமாகாது. ஆண் இல்லாமல் ஒரு பெண்ணால் வாழ முடியும். ஏனெனில் பெண்ணுக்கு தன்னம்பிக்கை அதிகம். பெண் இல்லாமல் ஒரு ஆணால் வாழவே முடியாது. ஏனெனில் ஆணின் தன்னம்பிக்கையே பெண் தான். தேவைக்கு அதிகமான நினைவுகளும் கடனும் தூக்கத்தை பறித்துக் கொள்ளும். பிடித்தவரின் கோபத்தை ரசிக்கத் தெரிந்தால் மட்டுமே அந்த கோபத்தில் இருக்கும் அன்பை புரிந்து கொள்ள முடியும். வருமானம் உயர வேண்டும், வாழ்க்கை நிலை மாற வேண்டும் என்றால் அதற்கான முயற்சியை எடுக்க வேண்டும். தேவையான திறமையை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். நான் இப்படியே தான் இருப்பேன், ஆனால் வசதியாக வாழ வேண்டும் என்று நினைத்தால் கடைசி வரை நினைத்துக் கொண்டே இருக்க வேண்டியது தான். உலகையே உள்ளங்கையில் கொண்டு வந்து விட்டார்கள். ஆனால் நம் உள்ளங்கையில் உணவை கொண்டு வர உழவனால் மட்டுமே முடியும். அழகான நினைவுகள் இதயத்தில் இருக்கும் வரை எந்த உறவுக்கும் பிரிவு என்பது இல்லை. பேசத் தெரியாமல் அல்ல, மீண்டும் இந்த உறவு வேண்டும். பேசினால் வீண் விவாதமே மிஞ்சும் என அறிந்து அமைதி காக்கிறது இந்த மனம். புறக்கணிக்க வேண்டியது கோபங்களைத்தானே தவிர கோபத்தை உரிமையோடு காட்டிய அன்பானவர்களை அல்ல.
நமக்கு பிடித்தவருக்கு வலிக்கும் என்று நாம் எவ்வளவோ விட்டுக் கொடுத்து போகிறோம். ஆனால் அவர்கள் நமக்கும் வலிக்கும் என்பதை எத்தனை நாட்கள் ஆனாலும் உணர்வதே இல்லை. சண்டையிடாதே என்று சொல்வதை விட சண்டையின் போது வார்த்தைகள் விடாதே என சொல்லிக்கொடு. சண்டை முடிந்துவிடும். சண்டையில் கூறிய வார்த்தைகள் வாழ்ந்து கொண்டே இருக்கும். பேசிய வார்த்தைகளை விட பேசாத மௌனம் சிறந்தது. பல வண்ணங்கள் கலந்த ஓவியம் அழகுதான். அதை விட அழகு பல காயங்களை சுமக்கும் பெண்கள்தான். சூழ்நிலைகள் மாறும்போது சிலரது வார்த்தைகளும் மாறும். சிலரது வாழ்க்கையும் மாறும். அன்பால் ஏமாந்தவர்கள் ஒருபோதும் அழிந்ததும் இல்லை. அன்பை வைத்து ஏமாற்றியவர்கள் இறுதி வரை நன்றாக வாழ்ந்ததும் இல்லை. வாழ்க்கையில் 4 விஷயங்களை மட்டும் உடைத்து விடாதீர்கள். நம்பிக்கை, சத்தியம், உறவு, இதயம். ஏனெனில் இதில் எதையாவது உடைத்தால் அதிகமாக சத்தம் கேட்காது. ஆனால் வலி அதிகமாக இருக்கும். விருப்பத்தோடு செய்யப்படும் எல்லா செயல்களும் ஒரு நாள் நீங்கள் விரும்பும் உயரத்திற்கு நிச்சயம் அழைத்து செல்லும். சோகம், துன்பம் ஆகிய இரண்டுமே நம் வாழ்வின் நிலையற்ற இரு கண்ணாடிகள். அவற்றை கடந்து வாழ பழகிக் கொண்டால் அதைவிட சிறந்த பாடம் வேறு ஏதும் இல்லை. கவலைகள் எங்கிருந்து வரும் என்று தெரியாது. ஆனால் மகிழ்ச்சியும் புன்னகையும் நம்மிடம்தான் உள்ளது. உனக்கான வாழ்க்கை எப்படி அமைந்து இருந்தாலும் அதை தலையெழுத்து என்று முடிவு செய்யாதே. இந்த உலகில் நாம் பிறந்ததே நமக்கு பிடித்த மாதிரி வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்துவிட்டு செல்வதற்காகத்தான் என்பதை மறந்து விடாதே. மனைவி கணவனை திட்டுவது குளத்தில் கல் எறிவது போல. ஆனால் கணவன் மனைவியை திட்டுவது தேன் கூட்டில் கல் எறிவது போல. நம்மை எந்த இடத்தில் வச்சிருக்காங்கன்னு தெரியாமலே சில பேர்கிட்ட பேசிட்டு இருப்போம் முட்டாள் மாதிரி. கறந்த பால் 2 மணி நேரம் கெடாமல் இருக்கும். காய்ச்சினால் மேலும் பல மணி நேரம் இருக்கும். தயிராக்கினால் மேலும் 2 நாள் கெடாமல் இருக்கும். வெண்ணெயாக்கினால் ஒரு வாரம் இருக்கும். நெய் பல மாதம் கெடாமல் இருக்கும். உருக்க உருக்க உயர்வுதான். நாமும் நம்மை மாற்றிக்கொண்டால் உயரலாம்.